வணக்கம், நான் உங்கள் கோயில்படி கணேஷ் மற்றும் E-VAHAN SEVAI team member. மறைந்த முத்து மாரியப்பன் அவர்களோட இல்லத்தில் இன்று ஒரு மணி அளவில் டிஎஸ்பி தலைமையில் E-VAHAN சேவை குழு மற்றும் மாநில லாரி உரிமையாளர் சங்கத்தின் செயலாளர் சி சாத்தையா அவர்களின் முன்னிலையில் அந்த குடும்பத்துக்கு இரண்டு லட்ச ரூபாய் காசோலை கொடுக்கப்பட்டது. மற்றும் சென்னையிலிருந்து நேரடியாகவோ மறைமுகமாகவோ துறைமுகத்தில் உள்ளவர்கள் மீட்டெடுத்த அவர்களுக்கும் அங்கே விரைந்து சென்ற டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர்கள், லாரி உரிமையாளர்கள், அவர் உடலை ஆம்புலன்ஸ் மூலமாக அனுப்பிய நபர்களுக்கும் E-VAHAN சேவை மூலமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். செக் உங்களோட வங்கியில் உங்கள் பேருக்கு கலெக்ஷன் போட்டுக்கோங்க, சரியா? இன்னைக்கு டேட்டுக்கு நீங்கள் போட்டு கலெக்ஷன் போட்டுக்கலாம்.
அக்கௌண்ட் இருக்குல்லம்மா?
அக்கௌண்ட் அந்த அக்கௌண்ட் பேருக்கு தான் போட்டிருக்கோம். நீங்கள் அந்த தூத்துக்குடி கோஆபரேட்டிவ் பேங்க் செக் கொடுத்தீங்களே, அக்கௌண்ட் டீட்டெயில் அனுப்பிவிட்டீங்களா, அதில் போட்டு கலெக்ஷன் போட்டு எடுத்துக்கலாம்.
கவர்.
அந்த ஒரு காப்பி.
என்ன கொஞ்சம் பின்னாடி என்ன உங்களுக்கு வேணால் அனுப்பி அனுப்பி விட்றேன் உங்களுக்கு.
இது வந்து உங்கள் கணவருக்கு வந்து தமிழ்நாட்டில இருந்து எல்லாரும் போட்டக்கூடிய இது எவ்வளோ போட்டிருக்காங்க, எத்தனை பேர், ஆயிரத்தி நூற்றி அறுபது பேர் நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மணிக்கு பணம் போட்டிருக்கிறாங்க. இருப்பு தொகை போக செலவானது இதில் போட்டு மீதி தொகை என்ன அப்படிங்கிறத போட்டு பேலன்ஸ் E-VAHAN சேவை பொது நிதியிலிருந்து முப்பத்தி ஓராயிரம் ரூபா பணம் போட்டு உங்களுக்கு காசோல கொடுத்துருக்குறோம், சரிங்களா? இந்த ஒரு
அவர் ஏதாவது ஒரு அசோசியேஷன்ல மெம்பரா இருந்திருந்தாருன்னாச்சுன்னா இன்னும் அமௌண்ட் கூட கிடைச்சிருக்கும்.
பத்திரிகையாளர் மூலமாக நாங்கள் தெரியப்படுத்துறது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ஓனர் கம் டிரைவர் வந்து ஒரு பாலிசி வந்து போடும் போது, அதாவது அவங்க வண்டிக்கு வந்து மூணாவது நபர் காப்பீடு. இப்ப திரு மறைந்த முத்துமாரியப்பன் அவர் வந்து இதுல கொடுத்திருக்கக்கூடிய ஓனர் டிரைவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா தொகை வந்து செலுத்தியிருந்தாரு அப்படின்னா, மூணாவது நபர் காப்பீடு போக அவருக்கு இமிடியேட்டா பாலிசி போட்ட ராயல் சுந்தரம் பதினஞ்சு லட்சம் ரூபா கொடுத்துருக்கோம். அதுலயே வந்து இது வந்து மத்திய அரசு வந்து சொல்லியிருக்கக்கூடியது ஒவ்வொரு ஆர்சி வாகன உரிமையாளர், இது வந்து டூ வீலர்ல இருந்து கனரக வாகனம் வரைக்கும் இருக்கு. அதை வந்து நிறைய பேர் வந்து ஏஜென்ட் சொல்லுவது இல்லை. அதனால நம்ம வந்து இப்படி ஒரு சோகமான ஒரு இதுல வந்தாலும் இனி நாலு பேத்துக்கு தெரியட்டும் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். கண்டிப்பா உங்களோட வண்டிக்கு மூணாவது நம்பர் காப்பீடு போடும் போது நீங்க வண்டியோட ஓனர் கம் டிரைவரா இருந்தா, இது வந்து குறிப்பா ஓனர் கம் டிரைவர், டூ வீலரோட ஓனரா இருந்தாலும் சரி, ஒரு கனரக வாகனம் வாங்கக்கூடிய ஓனரா இருந்தாலும் சரி, அவர் பேர்ல ஆர்சி இருந்துச்சுன்னா இன்சூரன்ஸ் போடும்போது தயவு செஞ்சு இருநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா தொகை வந்து செலுத்தி உங்களோட இதையும் வாங்கிக்கோங்க. நிறைய ஐஎம்டி டுவெண்ட்டி த்ரீ நைன்டீன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்கு. நிறைய இதுக்குமே தனித்தனியாக பணம் இருக்கும், இரநூறு, நூறு, நூற்றம்பது. அதுல குறிப்பா நீங்க போட வேண்டியது ஓனர் கம் டிரைவர். இந்த இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா போட்டிருந்தீங்க அப்படின்னா இரண்டு மாசத்துல அந்த குடும்பத்துக்கு ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா அவங்களோட மனைவியோட வங்கிக்கு இல்லை அவங்க நாமினி யாரோ அவங்களுக்கு வந்து வந்து சேரும். அதை இந்த தருணத்துல நம்ம சொல்றோம். மேலும் E-VAHAN சேவைக்கு தமிழ்நாடு முழுவதும் இருந்து உதவி செஞ்ச அத்தனை பேருக்கும் நன்றி இந்த இடத்துல தெரிஞ்சுக்கிறோம். மீண்டும் இவங்களுக்கு இந்த சென்னை துறைமுகத்துல கிரெயின் ஆப்ரேட்டர், அவரோட பேர் எங்களுக்கு தெரியவில்லை, அவர் வந்து இருபத்தி மூணாயிரம் ரூபாய் கேட்ட இடத்துல மனிதாபிமானத்துல அவங்களோட தாயாரை பார்த்து அந்த கடலுக்குள் போன லேபரோட கூலி மட்டும் போதும்னு சொல்லிட்டு நாலாயிரம் ரூபாய் வாங்கிட்டு மீதி தொகையை அவங்களோட தாயார் கையில கொடுத்ததாக எங்களுக்கு தகவல் கொடுத்தாங்களா. அதனால அந்த துறைமுகத்துல இருக்கக்கூடிய அந்த கிரெயின் ஆபரேட்டர் மற்றும் அவங்க குடும்பத்துக்கும் E-VAHAN சேவை மூலமாக மிக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அங்க துறைமுகத்துல ஒரு எட்டு ஒன்பது நபர்கள் E-VAHAN சேவை குழுவினர் அங்க போய் இருந்து எல்லா வேலையும் முடிச்சு அங்கிருந்து உடலை வந்து இங்க அனுப்பி விட்டதுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துல எல்லா காரியமும் செஞ்சு கொடுத்த அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.